அனைவருக்கும் வணக்கம். உலகவாழ் இந்து பெருமக்கள் இன்று தீபாவளி பண்டிகையை கொண்டாடுகின்றனர். நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனரான நியூஸ் ஃபர்ஸ்டின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள் தொடர்பில் கவனம் செலுத்துவோம். பல பகுதிகளில் கடும் மழை பெய்யும் சாத்தியம். மகாஓயா மற்றும் தெதுருவோயாவை அண்மித்த பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. 8 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. மலையக மார்க்கத்திலான 7க்கும் மேற்பட்ட ரயில் சேவைகள் ரத்து. உலகவாழ் இந்து பெருமக்கள் இன்று தீபாவளி பண்டிகையை கொண்டாடுகின்றனர். போதைப்பொருள் மற்றும் மறைந்துள்ள குற்றங்களை ஒடுக்கி அனைவருக்குமான வாழ்வுரிமையை மேம்படுத்துவதே தமது நோக்கம். தீபாவளி வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி தெரிவிப்பு. தீபாவளியை முன்னிட்டு அயோத்தியில் 26 லட்சம் அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டு உலக சாதனை. நிலவும் அதிக மழையுடனான வானிலையால் மகாஓயா மற்றும் தெதுருவோயாவை அண்மித்த பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மகாஓயா நீரேந்த பகுதிகள் சிலவற்றில் குறிப்பிடத்தக்க அளவு மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளமையால் அடுத்த 28 மணித்தியாலங்களுக்குள் பல பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்வான பகுதிகளில் குறிப்பிடத்தக்க அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் அளவ, திவுலப்பிட்டிய, மீரிகம, பன்னல ஆகிய பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தொடர்ந்தும் பெய்து வரும் மழையுடனான வானிலையினால் 6 நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராஜாங்கனை, அங்கமுவ மற்றும் கலாவாவி ஆகிய நீர்த்தேக்கங்கள் மற்றும் குருநாகல் மாவட்டத்தில் உள்ள தெதுரோயா நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகளும் தற்போது திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாத்தளை மாவட்டத்தின் இப்பன்கட்டுவ நீர்த்தேக்கம் மற்றும் கண்டி மாவட்டத்தின் பொல்கொல நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து பெய்து வரும் பலத்த மழை காரணமாக 8 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கொழும்பு, காலி, பதுளை, கண்டி, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு தேசிய கட்டிட ஆய்வு நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இகலக்கோட்டையில் ரயில் தடம் புரண்டுள்ளமையால் இன்று காலை வேளையில் மலையக மார்க்கத்தில் 7க்கும் மேற்பட்ட ரயில் சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கின்றது.
மலையக மார்க்கத்துடனான ரயில் போக்குவரத்து ரம்புக்கணை வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதுடன் கண்டி மற்றும் பதுளைக்கிடையிலான ரயில் போக்குவரத்து வழமை போன்று முன்னெடுக்கப்படும் என திணைக்களம் கூறியுள்ளது. இகலக்கோட்டை, அலகல்ல, பலன உள்ளிட்ட பகுதிகளில் ரயில்கள் தடம் புரள்கின்றமை, ரயில் மார்க்கத்தில் மண்மேடுகள் சரிந்து வீழ்கின்றமை, மரங்கள் முறிந்து வீழ்கின்றமை உள்ளிட்ட காரணங்களினால் நேற்று மாலை முதல் மலையக மார்க்கத்துடனான ரயில் போக்குவரத்து தடைப்பட்டது. இதனிடையே களனிவெளி மார்க்கத்திலான ரயில் போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்பட்டுள்ளது.
அவிசாவளை ரயில் நிலையத்துக்கு அருகில் ரயில் ஒன்று தடம் புரண்டமையே இதற்கான காரணமாகும்.
பண்டிகைகளும் விழாக்களும் பல்வேறு வாழ்வியல் தத்துவங்களை போதிக்கின்றன. உலகவாழ் இந்து பெருமக்களால் கொண்டாடப்படும் தித்திக்கும் தீபாவளி இன்றாகும். தீபாவளி பண்டிகையின் சிறப்புகளை சுமந்து வரும் நியூஸ் ஃபர்ஸ்டின் தித்திக்கும் தீபாவளி விசேட தொகுப்பு அடுத்து.
தீபாவளி பண்டிகை ஐப்பசி மாதம் அமாவாசை முன்தினமான நரக சதுர்த்தியன்று கொண்டாடப்படுகின்றது. காத்தற் கடவுளான மகாவிஷ்ணு அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக யுகங்கள் தோறும் அவதார புருஷராக பூமியில் ஜனித்ததாக வரலாறு கூறுகின்றது. துவாபர யுகத்தில் கொடுங்கோலோச்சிய கம்சன், நரகாசுரன் உள்ளிட்ட அசுரர்களை வதம் செய்வதற்காக பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் ஆயர்குடியில் கிருஷ்ணனாய் அவதரித்தார். பாண்டவர்களின் தோழராய், பார்த்திபனின் சாரதியாய் குருஷேத்திரத்தில் மகாபாரத போரை வழிநடத்திய கண்ணபிரான் அன்று தர்மத்தை நிலைநாட்டினார். வரங்கள் பல பெற்று மக்களை துன்புறுத்திய நரகாசுரனையும் கிருஷ்ண பரமாத்மா சம்ஹாரம் செய்து மக்களுக்கு வாழ்வளித்தார். நரகாசுரனுக்கு அஞ்ஞானம் அகன்று மெய்ஞானம் கைகூடியதை நினைவு கூறும் வகையில் தீபத் திருநாளன்று இல்லங்களும் கோவில்களும் அகல் விளக்குகளால் அலங்கரிக்கப்படுகின்றன. உள்ளொளி ஏற்பட்டு நான் எனும் உணர்வை கடப்பதன் மூலமாகவே 1000 கோடி ஜோதி சொரூபமான பரபிரம்மத்தை அடைய முடியும் என்ற தத்துவத்தையும் அகல் விளக்கு வழிபாடு உணர்த்துகின்றது. தீபாவளி பண்டிகை தொடர்பான சிறப்புகள் தொடர்பில் விவரிக்கின்றார் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார்.
இந்த தீபாவளி திருநாளே அஞ்ஞானம் நீங்கி ஞான ஒளி பிறக்கவும், இந்த கிருஷ்ண பரமாத்மா இந்த நரகாசுரனை சம்ஹரித்த நாளாகிய இன்றைய தினம் இந்த தீபத் திருநாளாம் தீபாவளி நன்னாளில் அனைவரும் இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு தீபங்களை ஏற்றி வைத்து அஞ்ஞான இருள் நீங்கி ஞான ஒளியோடு நல்வாழ்வு வாழ இனிய தீபத் திருநாளாம் தீபாவளி நல்வாழ்த்துக்களும் நல்லாசிகளும்.
தீபாவளியை முன்னிட்டு ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். கிருஷ்ண பகவான் நரகாசுரனை அழித்தமையை நினைவு கூர்ந்து அதர்மத்தை தோற்கடித்து அநீதியை வென்றமையை போன்று அனைவரின் இதயங்களிலும் இருள் நீங்கி ஒளி பரவட்டும் என்ற பிரார்த்தனையை தாங்கி இந்துக்கள் மத அனுஷ்டானங்களில் ஈடுபடுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது தீபாவளி வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளார்.
தற்போதுள்ள பாரிய சவாலை போன்றே நாட்டின் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும் போதைப்பொருள் மற்றும் மறைந்துள்ள குற்றச்செயல்களை கட்டுப்படுத்த அரசாங்கம் பாரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சுட்டிக்காட்டியுள்ள ஜனாதிபதி, அனைவரது வாழும் உரிமையை உறுதி செய்தல், அதனை ஒரு சிறந்த மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான உரிமையாக மேம்படுத்துதல் என்பன புதிய அரசாங்கத்தின் முயற்சிகளின் முக்கிய நோக்கம் எனவும் தெரிவித்துள்ளார்.
அனைத்து மதவாத மற்றும் இனவாத சக்திகளையும் தோற்கடித்து சமூக நீதியை நிலைநாட்டவும் அனைவரும் தமது அனைத்து சிவில், அரசியல் மற்றும் கலாசார உரிமைகளையும் தடையின்றி அனுபவிக்கக்கூடிய அனைவரின் சுதந்திரமும் கண்ணியமும் பாதுகாக்கப்படும் ஒரு பாதுகாப்பான நாட்டை கட்டியெழுப்பவும் உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே தீபாவளி பண்டிகை இருள் நீங்கி ஒளிபரப்பதை அடையாளப்படுத்துவதுடன் இந்த தீபாவளியின் ஒளி பொருளாதார மீட்சிக்கும் சமூக நல்லிணக்கத்துக்கும் வித்திடும் மெய்ஞான ஒளியாக அமையட்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வாழ்த்து தெரிவித்துள்ளார். இன்று இலங்கை தேசம் ஒரு முக்கியமான திருப்பு முனையில் நிற்பதாகவும் நீண்டகால பொருளாதார சமூக இருளிலிருந்தும் பின்னடைவுகளிலிருந்தும் விடுபட மக்கள் புதிய எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கைகளையும் சுமந்து நிற்கும் ஒரு காலகட்டமே இதுவெனவும் அவர் கூறியுள்ளார். அனைவரும் கலாசார பல்வகைமையின் மதிப்பை உணர்ந்து கௌரவம், ஏற்றுக்கொள்ளுதல், சகோதரத்துவம் ஆகிய பண்புகளுடன் கைகோர்க்க வேண்டும் எனவும் பிரதமர் தனது வாழ்த்துச் செய்தியில் வலியுறுத்தியுள்ளார். வீடுகளிலும் நகரங்களிலும் ஏற்றப்படும் ஆயிரக்கணக்கான தீபங்களின் ஒளி அனைத்து இலங்கையர்களினதும் மனங்களில் நம்பிக்கை, நல்லிணக்கம் மற்றும் ஞானத்தின் ஒளியை பரவச் செய்வதாக அமைய பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை வெற்றியடைந்த சிறந்த சமூகத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதே தீபாவளி திருநாள் உணர்த்தும் விடயம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இதேவேளை தீபாவளியை முன்னிட்டு இந்தியாவின் அயோத்தியில் ஒரே இடத்தில் 26 லட்சம் அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டு உலக சாதனை படைக்கப்பட்டுள்ளது. ஒரே சந்தர்ப்பத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி 26,17,215 அகல் விளக்குகளை ஏற்றி சாதனை படைத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்றப்பட்ட அகல் விளக்குகளின் எண்ணிக்கையை ட்ரோன் கேமராக்களின் மூலம் கின்னஸ் சாதனை நிர்வாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இரு கின்னஸ் சாதனைகளுக்கான சான்றிதழ்களையும் உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் இதன்போது பெற்றுக் கொண்டனர்.
सौंपे। एक बार हमने सब ने मिलकर ये रिकॉर्ड बनाया है, फिर से 26,17,215 दीपक एक साथ जग।
இதனிடையே உலகின் பல நாடுகளிலும் தீபாவளி பண்டிகை இனிதே கொண்டாடப்பட்டது.
மக்களுக்குள் ஆன்மீக வளர்ச்சி அவசியம் என கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவிக்கின்றார். மதத்துக்கமைய வாழ்வதற்கு அனைவரும் உறுதியுடன் இருக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார்.
தொடங்கொட சபுகஹவத்த புனித ஜெரட் மெஜலா தேவாலயத்தின் 100வது ஜுபிலி விழாவின் ஆராதனையில் பங்கேற்ற போதே பேராயர் மல்கம் கார்டினல் ரஞ்சித் ஆண்டகை இதனை தெரிவித்தார்.
කොච්චර ලොකු තනතුරු දැරුවත්
கடவுள் ஒவ்வொரு மனிதனையும் சிறந்த நபராக படைத்துள்ளார். இந்த உலகில் நாம் எவரும் இரண்டு முறை சந்திக்க மாட்டோம். சந்திப்போமா? உலகில் 9 பில்லியன் மக்கள் தொகை காணப்படுகிறது. அதாவது 9000 மில்லியன். இந்த 9000 மில்லியனில் நான் என்பது தனிநபர் மாத்திரமே. என்னை போன்ற இன்னொருவரை எங்கேயும் சந்திக்க முடியாது. கிபி 2150 ஆகும் போது தற்பொழுதுள்ள இங்குள்ள எவரும் உயிருடன் இருக்கப் போவதில்லை. அதனை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் தற்பொழுது இவ்வாறு கூறுகிறேன் என பயப்பட வேண்டாம். கிபி 2150 இன்னும் நீண்ட காலம் உள்ளது. சில வேளை கல்லறையில் பெயர் பொறிக்கப்பட்டு சிலுவை ஒன்று இருக்கலாம். அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய பதவிகளில் இருந்தாலும், நாம் எவ்வளவு சாதனைகள் படைத்திருந்தாலும், நாம் அனைவரும் ஒன்றுதான். எனக்கும் அதேதான். இவை அனைத்தும் தற்காலிகமானவை. நான் அணிந்திருக்கும் இந்த மைட்டியர் தற்காலிகமானது. இது எனக்கு விசேடமானதல்ல. மேலே சென்று விட்டேன் என்பதற்காக கடவுள் எனக்கு விசேட இடத்தை தரப்போவதில்லை. ஒருவேளை வீதியில் பிச்சை எடுக்கும் அந்த மனிதன் எனக்கு முன்னால் இருப்பான். அதுதான் வாழ்க்கை. பதவிகள், பொறுப்புகள், பணம், வங்கி கணக்குகள், கட்டடங்கள், தோட்டங்கள் அல்லது வாகனங்கள் போன்றவற்றில் பிரச்சனை இல்லை. எவ்வாறு வாழ்ந்தோம் என்பதில் தான் பிரச்சனை இருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனிதர்களை பற்றி சிந்திக்கும் அதே வேளையில் நாமும் புனிதர்களாக மாற முயற்சிப்போம். அந்த ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
අපිත් සාන්තුවරු වෙන්නට උත්සාහ කරමු.
தமிழ் பேசும் மக்களின் இதயங்களில் நீங்கா இடம் பிடித்து வீறு நடை போடும் சக்தி தொலைக்காட்சி தேசத்தின் சக்தியாய் 27வது அகவையில் இன்று காலடி எடுத்து வைக்கின்றது. 27வது அகவையில் காலடி எடுத்து வைத்துள்ள சக்தியுடன் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இதயபூர்வமான நன்றிகள்.
இலங்கை தொலைக்காட்சி வரலாற்றில் மரபுகளை காத்து புதுமைகளை படைத்த சக்தி தொலைக்காட்சி தனது 26வது அகவையில் இன்று அடியெடுத்து வைக்கின்றது.
கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் முன்னாள் பெருந்தலைவர் அமரர் ராஜ் ராஜமகேந்திரன் அவர்களினால் 1998ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி தமிழ் பேசும் மக்களின் சக்தியாக சக்தி தொலைக்காட்சி சேவை ஆரம்பிக்கப்பட்டது. நாட்டின் இலத்திரனியல் ஊடகத்துறைக்கு பாரிய பங்களிப்பினை வழங்கும் சக்தி தொலைக்காட்சி முதல் நிலை மற்றும் முன்னணி இலத்திரனியல் ஊடகமாகவும் திகழ்கின்றது. கலை, கலாசாரம், பண்பாடு, அரசியல் என அனைத்து துறைகளிலும் மக்களுக்கு தரமான நிகழ்ச்சிகளை வழங்கிய பெருமை சக்தி டிவிக்கு உண்டு. தனது 26 ஆண்டு கால சாதனை பயணத்தில் இலங்கை கலைஞர்களின் இலைமறைக்காய் திறமைகளுக்கும் களமமைத்துக் கொடுக்கவும் சக்தி தொலைக்காட்சி எப்போதும் தவறவில்லை. இசை இளவரசர்கள், Sakthi super star, Sakthi junior super star நிகழ்ச்சிகளின் மகத்தான வெற்றியை தொடர்ந்து இவ்வருடம் சக்தி கிரவுன் மாபெரும் இசை நிகழ்ச்சியையும் நடத்தி இலங்கை தொலைக்காட்சி வரலாற்றில் தனித்தடத்தை பதித்துள்ள பெருமை சக்தி தொலைக்காட்சியையே சாரும். கலை கலாசார அம்சங்களை பேணும் வகையில் Sakthi TV news first Yazh Nallur விசேட வளாகமும் இம்முறை அமைக்கப்பட்டு எம்மவர்களின் பாரம்பரியத்தையும் தொன்மைகளையும் பறைசாற்றும் வகையிலான பல்வேறு நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்தமை சக்தி தொலைக்காட்சியின் வெற்றி பயணத்தின் முக்கிய அங்கமாக விளங்குகின்றது.
தொடர்வது சர்வதேச செய்தி. சீனாவின் அடுத்த 5 வருடங்களுக்கான திட்டங்கள் தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் உயர்மட்ட அதிகாரிகளால் கலந்துரையாடல் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது.
இந்த கலந்துரையாடலில் சீனாவின் பொருளாதார, தொழில்நுட்ப, சமூக மற்றும் சுற்றுச்சூழல் வளர்ச்சிக்கான இலக்குகள் நிர்ணயிக்கப்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எதிர்வரும் 5 வருடங்களில் உலகின் பாரிய பொருளாதார நாடாக சீனா இடம் பிடிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வருடாந்தம் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு இந்த கலந்துரையாடலுக்கு தலைமைத்துவம் வகிக்கின்றது. சீனாவின் எதிர்வரும் 5 வருட திட்டங்கள் சர்வதேச அரசியல், பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ள மகளிருக்கான உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னாள் சாம்பியனான இங்கிலாந்து தகுதி பெற்றது. இந்திய மகளிர் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் 4 விக்கெட்டுகளால் இங்கிலாந்து மகளிர் அணி வெற்றி ஈட்டியது. இந்தூரில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து மகளிர் அணி முதலில் துடுப்பெடுத்து ஆடியதோடு 50 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட் இழப்புக்கு 288 ஓட்டங்களை பெற்றது. பதிலெடுத்தாடிய இந்திய மகளிர் அணி 50 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்புக்கு 284 ஓட்டங்களை பெற்று 4 ஓட்டங்களால் தோல்வி அடைந்தது. 2025ஆம் ஆண்டுக்கான மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி சுற்றுக்கு முன்னாள் சாம்பியனான ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்க அணிகள் தகுதி பெற்றுள்ளன.
Sciver-Brunt as bowling captain. First time, but they've got a long way to go if they're going to.
And the gap between them.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.